ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Missus Tamil Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். பாசி பருப்பு வச்சு rippon pakoda, நல்ல மொறுமொறுப்பாக, நல்ல டேஸ்ட்டாக, நல்ல வாசமான rippon pakoda எப்படி செய்யலான்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் பாசிப்பருப்பில், ஒரு கப்புனா வந்து நூறு கிராம் பாசிப்பருப்பில் நம்ம ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு rippon pakoda செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இது எப்படி செய்யலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Mrs tamil Kitchen first time பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் பாசிப்பருப்பு ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம் இருக்கும். இந்த கப்பால் தான் நான் அளந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து குக்கரில் போட்டு நல்லா நாலஞ்சு டைம் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். என்னோடய குக்கர் வந்து ஒரு மூணு விசில் வச்சாக்க நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருந்தோம் இல்லையா, அதுக்கு வந்து நான் ஒரு மூன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும், அடி பிடிக்காமல் சூப்பராக வெந்து வரும். இப்போ நம்ம இதை வேக வச்சிடலாம். நான் வந்து ஒரு மூணு விசில் வைக்க போகிறேன். என்னோடய குக்கர் வந்து கரெக்டாக வெந்து வந்துடும். உங்களுக்கு எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ மூணு விசில் வந்துட்டு விஸ் நம்ம ப்ரெஷர்லாம் தானாக அடங்கிடுச்சு. இப்போ பாருங்கள், அடி பிடிக்காமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது போல் கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுடலாம். அப்படி இல்லைனாக்கா மிக்சி ஜாரில் பல்ஸில் போட்டு எடுத்தாவே போதும். நல்லா மைய அரைச்சிடணும். இப்போ நம்ம எந்த கப்பால் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பால் பச்சரிசி மாவு நான் நாலு கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு கப் பாசிப்பருப்புக்கு நாலு கப் அளவு பச்சரிசி மாவு. நான் வீட்டில் ரெடி பண்ண மாவு தான் எடுத்திருக்கேன். கடை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நாலு கப்பு எடுத்தாச்சு. இதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கலாம். ஏன்னா பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கலாம். இப்போ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன் தனி மிளகாத்தூள். இப்போ மாவுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றுறதோ இல்லை நெய் சேர்க்குறதோ இல்லை வந்து பட்டர் சேர்க்குறதோ எதுவுமே தேவையில்லை. நான் செய்கிறபடி செய்யுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான மொறுமொறுப்பான rippon pakoda சூப்பராக வரும். இப்போ நம்ம மசிச்சு வச்சுருந்தோம் இல்லையா பாசிப்பருப்பு, அதையும் இந்த மாவு கூட சேர்த்துடலாம். இது வந்து நான் கரண்டியாலே வச்சு மசிச்சிட்டேன். ரொம்ப நைஸாக வந்திருக்கு. உங்களுக்கு அப்படி வரலைன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டுக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மாவையும் பாசிப்பருப்பையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது போல் மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நமக்கு தண்ணி பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணி சேர்த்துறாதீங்க.
ஏன்னா மாவு வந்து தண்ணி ஆயிடுச்சுன்னா நமக்கு கஷ்டமாயிடும். ஏன்னா நம்ம அளவு படி செய்கிறோம். கொஞ்சம் மாவு அதிகமாக போனாலும் நம்ம rippon pakoda வந்து அழுத்தமாக ஆன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். இது வந்து சின்ன பாத்திரமாக இருக்கிறதுனால நான் வேறு ஒரு பாத்திரத்தில் பிசைஞ்சிக்கிறேன். இது என்னால் பிசைய முடியல, அதனால் நான் வேறு ஒரு பாத்திரத்தில் பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கணும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது போல் தான் ரெடி பண்ணிக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட போனாலும் நம்ம மா பச்சரிசி மாவு சேர்த்தோன்னா அழுத்தமாக ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து rippon pakoda போடுவோம் இல்லையா, அந்த அச்சு எடுத்திருக்கேன். இப்போ லைட்டாக கொஞ்சமாக ஆயில் கையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம மாவை நம்ம முறுக்கு உரலில் ஃபில் பண்ணிடலாம். இப்போ வந்து இதை பிழிஞ்சு பார்க்கலாம். பிழியறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இது போல் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. இப்போ நான் வந்து ஆயிலை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கேஸை வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பிழியும் போது வந்து ஆவி அடிக்கும். அதனால் இதை வந்து முறுக்கு போல் கூட நீங்கள் பிழிஞ்சு விடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பக் ரிப்பன் பக்கோடாலாம் கட் பண்ணி கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட அது மாதிரி கூட புழிஞ்சிக்கலாம். நான் வந்து அப்படியே முறுக்கு மாதிரி பிழிஞ்சு விட்டுருக்கேன். இதை வந்து உடனே திருப்பி விட்டுறாமல் நம்ம பிழிஞ்சு விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். ஏன்னா மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம், பொறுமையாக வேகும். அதனால் அதுக்கப்புறம் திருப்பி போடலாம். இது போலவே ரெண்டு டைம் ரெண்டு சைடுமே வந்து திருப்பி திருப்பி போட்டு நம்ம பபுள்ஸ் எல்லாம் ஃபுல்லாக அடங்கினோன்னே எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், பபுள்ஸ்லாம் அடங்கிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். இதான் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்துகிட்டு திருப்பி நம்ம பிழிய ஆரம்பிச்சிடலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். முக்கியமாக வந்து நம்ம கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். நம்ம பிழியும் போது நம்ம எண்ணெயோட ஆவி கையில் அடிக்கும். அதனால தான். இப்போ நம்ம சூப்பராக rippon pakoda செஞ்சு எடுத்தாச்சு. எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இது போல் ட்ரை பண்ணி கொடுங்க. நம்ம சேனல் Mrs tamil கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பாசிப்பருப்பு வச்சு rippon pakoda நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இதை வந்து அதிக அளவு செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒன்று எடுத்து உடச்சி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பாசிப்பருப்பில் செஞ்சதுனால நல்ல வாசமாகவும் இருக்கும். இதே போலவே ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க, விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நம்ம பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம்.